விஜய், நீ ஒரு காணல் நீர், மாயத்தோட்டம், தற்குறிகளின் தலைவன் நீ. ஏன் நான் இப்படி பேசுகிறேன்? நீ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க, உன்னோட கொள்கை என்னன்னு கேட்குறோம். நீ என்ன சொல்கிற? பிற்போக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்கிற, ஒரு திருக்குறள் சொல்கிற. ஏன் நீ பாட்டுக்கு ஒரு 1330 குறள் சொல்லிகிட்டே போனதுனே, இதெல்லாம் என்னுடைய கொள்கைன்னு. அப்புறம் என்ன சொல்லிருக்க? மதவாத எதிர்ப்பு, சமத்துவம், சகோதர தத்துவம், சமூக நீதி, இதெல்லாம் சொல்லியிருக்க. இது அனைத்துமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை கொள்கைகள். இதைத்தான் நாங்கள் 75 வருஷமாக மேடையில் பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த அறிஞர் அண்ணாவை உன்னுடைய வழிகாட்டுங்கிற, திராவிட கழகத்தை ஆரம்பித்த தந்தை பெரியார் உன்னுடைய வழிகாட்டுங்கிற, தளபதிங்கிற பேரைத்தான் நீ வந்து காப்பி அடிச்சிருக்கனா, எங்கள் கொள்கைகளையும் எங்கள் கோட்பாடுகளையும் எங்கள் தலைவர்களையும் வந்து நீ காப்பி அடிச்சிட்ருக்க. சுயமாக சிந்திச்சு உன் கொள்கைகளை சொல்லாத உன்னை தற்குறிகளின் தலைவன் சொல்லாத வேறு எப்படி சொல்கிறது? அப்புறம் ஒன்று புரிஞ்சுக்க நல்லா, தந்தை பெரியார்னா அவர் மட்டும்தான், பேரறிஞர் அண்ணானா அவர் மட்டும்தான், கலைஞர்னா முத்தமிழ் கலைஞர் டாக்டர் கலைஞர் மட்டும்தான், சிவாஜினா நடிகர் திலகம் சிவாஜி மட்டும்தான், சூப்பர் ஸ்டார்னா ரஜினி மட்டும்தான். அது மாதிரி தளபதின்னு சொன்னால் எங்கள் தமிழக முதல்வர் தன்மான சிங்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான். அப்புறம் நீ ஒரு மாயத்தோற்றம் காணலின்னு சொல்லியிருக்க. இப்போ நம்ம ரோட்டில் போகும்போது தூரமாக பார்த்தா ரோடு பூரா தண்ணி இருக்க மாதிரியே இருக்கும். பக்கத்தில் நெருங்க நெருங்க ஒன்றுமே இருக்காது. அது ஒரு மாயத்தோற்றம். அப்படியே பார்த்தீங்கன்னா தூரமாக பனி படைஞ்ச மாதிரி ரோடு பூரா தண்ணி தேங்கி இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் நீ. உன்னை பார்த்தா மாசாக தெரியும், பக்கத்தில் நெருங்க நெருங்க தான் நீ ஒரு காலுக்கு தூசுன்னு தெரியும், வீணாக போன தூசுன்னு தெரியும். அப்புறம் ஈரோட்டில் பேசும்போது தமிழ்நாட்டில் படிக்கிற பசங்க பாதியில் நின்றாங்க, அதாவது இடைநிற்றல் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்தியாவின் கல்வித்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் பேசும்போது தமிழ்நாட்டில் இடைநிற்கிற சதவீதம் குறைஞ்சிருக்கு, சுத்தமாக இல்லை, படிக்கிற பசங்களுடைய சதவீதம் அதிகரிச்சிருன்னு சொல்லி தமிழ்நாட்டை பாராட்டிருக்கார். நான் சொல்கிறேன், இது தமிழ்நாட்டு மாணவர்களின் பொற்காலம். காலையில் பஸ்ஸில் ஏறி ஃப்ரீயாக போயிட்டு டிஃபன் சாப்பிட முடியுது, மதியம் சத்துணவு சாப்பிட முடியுது. அது மட்டுமா, நான் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், ஏன் நேற்று கூட புதுசாக ஏஐ தொழில்நுட்பத்தோட மடிக்கணினி கொடுத்துருக்காரு. அதனால் சொல்கிறேன், இது மாணவர்களின் பொற்காலம்னு சொல்கிறேன் தம்பி. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்க, திமுகவை பார்த்து தீய சக்தின்னு சொல்லியிருக்கேன். இது தீய சக்தி இல்லைக்கண்ணா, இது திராவிட சக்தி. 2026இல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உள்ள கூட்டணி வெற்றி தொடரட்டும். மீண்டும் தளபதி தலைமையில் நல்லாட்சி மலரட்டும். நன்றி, வணக்கம்.